தஞ்சை மாவட்டத்தில் வரலாற்றில் முதன்முறையாக நடப்பாண்டில் இரண்டு லட்சம் ஏக்கருக்கும் அதிகமாக குறுவை சாகுபடி நடைபெற்றது. விவசாயிகளிடமிருந்து முன்னூற்றுக்கும் மேற்பட்ட நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் மூலம் போர்க்கால அடிப்படையில் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நெல் கொள்முதல் தொன்னூறு சதவிகிதம் நிறைவடைந்துள்ளதாக தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் தெரிவித்துள்ளது. கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகளை பிற மாவட்டங்களுக்கு ரயில் மூலம் அனுப்பி வைக்கும் பணி துரிதமாக நடைபெற்று வருகிறது என்றும் பத்து நாட்களில் நெல் கொள்முதல் நிறைவடையும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சை மாவட்டத்தில் இதுவரை ஒரு லட்சத்து தொன்னூறாயிரம் டன் நெல் கொள்முதல் நடைபெற்றதாகவும் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் தெரிவித்துள்ளது.
இந்த ஆண்டு வந்து ஒரு நம்ம வந்து ஒவ்வொரு மா மண்டலத்தை திருச்சிராப்பள்ளி மண்டலத்திலிருந்து நம்ம வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு வேகன் மூணு வேகன் ஒரு மாவட்டத்தை அமைச்சிட்டு இருக்கிறோம். நம்ம thanjavurல மட்டுமே thanjavurல ரெண்டு ரேக் டெய்லி வேகன் மூலமாக போடுறோம். அதே மாதிரி கும்பகோணத்தின் மூலம் ஒரு ரேக் போடுறோம். மூணு நாலு மூணு வேகன் நம்ம போடுறோம். இதே போல் நம்ம பக்கத்து மாவட்டம் திருவாரூர்லேருந்து அனுப்புகிறாங்க, மயிலாடுதுறை நாகப்பட்டினம் போடும்போது பதினொன்றரை வேக வேகன், அதாவது ஒரு வேகனில் நாற்பத்தி ரெண்டு பெட்டிகள் இருக்கும். பதினொன்றரை வேகனுக்கான பெட்டிகள் அனுப்பப்பட்டிருக்கிறது. இது வந்து இந்த இந்த ஆண்டுக்கு ஒரே நாளில் பதினோரு வேகன் மூலமாக பதினொன்றரை வேகன் மூலமாக நெல் மட்டும் அனுப்பப்பட்டது ஒரு பெரிய சாதனை. இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு கடந்த பத்து ஆண்டுகள் அந்த மாதிரி நடைபெற்றதில்லை. இப்போதுதான் அந்த மாதிரி ஒரு சாதனையை அடைந்திருக்கிறோம்.